கிறிஸ்துக்கள் பிரியமான தேனுடைய பிள்ளைகளை இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்கள் அன்போடு வாழ்த்துகிறேன் தேனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக இன்றைய ஜீவ வார்த்தையாக யாகோபின் புத்தம் நான்காவது அதிகாரம் வசனம் பத்தை வாசிக்கிறேன் நன்றாய் கவனிங்கள் கருத்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள் அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என் கண்மான் தேனுடைய பிள்ளைகளே ஒரு அருமையான ஜீவ வார்த்தை நான் வாசிக்க கேட்டோம் நான் உயர்த்தப்படுவதற்கு ஒரு வழி நாம் தாழ்த்தப்பட வேண்டும் எவனொன் கர்த்தர் முன்பாக தன்னை தாழ்த்தீரானோ அவன் நிச்சயமாய் இந்த உலகத்தில் உயர்த்தப்படுவான் தாழ்மை மிக மிக நீங்கள் எவ்வளோ படித்திருக்கலாம் உயர் பதவியில் இருக்கலாம் ஒரு ஸ்தாபனத்திற்கு தலைவன் ஆக இருக்கலாம் ஆனால் உங்களுடன் தாழ்மை இல்லாவிட்டால் நிச்சயமாய் நாம் உயர்த்தப்பட முடியாது தன்னை தாழ்த்திறவன் உயர்த்தப்படுவான் என்று வேதம் சொல்கிறது பிரியமானத்தினுடைய பிள்ளைகளே அந்த தாழ்மைக்கு எடுத்து காட்டு ஒரு முன்மாதிரி ஆண்டரை இயேசு கிறிஸ்துவே அவர் சிலுவையின் மரண பரிந்தம் தம்மை தாமே தாழ்த்தினார் அவர் யார் கடவுள் உலகத்தை படைத்த கடவுள் உலகத்தை உண்டாக்கினவர் உலகத்தின் அண்டு சராசரத்தை உண்டாக்கினவர் என்னையும் உங்களையும் உண்டாக்கினவர் அவர் மானிட அவதாரமாய் ஏழ்மையின் கோலத்தில் இந்த உலகத்திற்கு வந்தாரே பெரியமாவளே தன் முற்றிலுமாய் தாழ்த்தினாரே எனவே அவர் உயர்த்தப்பட்டார் அன்பான தேவைய பிள்ளைகளே தாழ்மையே அந்த வாழ்க்கைக்கு வெற்றி வகுக்கும் இயேசு தம்மை தாழ்த்தினார் எனவே தான் மனுக்குளத்திற்கு ஒரு பெரிய வெற்றி கிடைத்தது என்னுடைய வாழ்க்கையில் நாம் உயர்த்தப்படவில்லை தோல்வி அடைகிறோம் எவ்வளோ படிப்பிருந்தும் பதவி இருந்தும் ஏன் அவமானங்கள் உயரவில்லை காரணம் நம்மை தாழ்த்தவில்லை பெரியமாறவில்லை தாழ்மையின் குணம் நமக்கு வேண்டும் இயேசு கவனித்து பாருங்கள் அவரை திட்டினார்கள் கணத்தில் அறைந்தார்கள் ஈட்டியால் குத்தினார்கள் காரி துப்பினார்கள் கேவலமாய் பேசினார்கள் ஆனாலும் அவர் வாயை திறக்கவில்லை தாழ்மையோடு அவர் இருந்தார் பெரியமார்களே எனவே நீங்கள் உயர்த்தப்பட வேண்டும் என்றால் தங்களை தாழ்த்துங்கள் நான் ஒன்றுமில்லை சொன்னாரே இனி நான் அல்ல நான் கிறிஸ்துக்கள் பிழத்திரை என்று சொன்னாரே பெரியமார்களே நான் ஒன்றுமில்லை இனி நான் அல்ல எல்லாம் ஆண்டவரே என்று வாழும் பொழுது நிச்சயமாய் நாம் இந்த உலகத்தில் உயர்த்தப்படுவோம் அந்த பாக்கியத்தை பெரும்படியாக நாம் கண்களை மூடி ஜபம் செய்வோம் எங்களை அதிகமாகி நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே இந்த காலை வேளகை சோத்திரம் அப்பா அந்த செய்தை கேட்டமுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங் ஆண்டவரே ஆண்டு நான் உயர்த்தப்பட வேண்டுமானால் தாழ்மைப்பட வேண்டும் பாடத்தை கற்றுக்கொண்டோம் சாமி கல்வரிசல் வேழ்த்தினீரே அதே போன்று நானும் தாழ்த்த உதச்சிங்க ஆண்டு வரேன் தன்னை தாழ்த்திறம் உகைத்தப்படும் என்று சொன்னேன் அந்த வாக்கை பெற்றர்களுக்கு ரவித்தாரும் இந்த செய்தி கேட்டவருடைய பிள்ளைகளை ஆசிர்வதிங்க அவருடைய குடும்பங்களை ஆசிர்வதிங்க இந்த நாளுக்குரிய போக்கையும் வரத்திலும் கூடவே இருங்க தேவ சமாதானமுடைய பிள்ளைகள் கூட இருக்கும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலத்தின் பரமத்தாவப்பனே ஆமேன் ஆமீன் கருத்தவுடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமை